மது பழக்கம் நிச்சயமா அழிக்கிற சக்தி தான். இந்த பழக்கத்தினால சந்திக்கிறது எல்லாமே இழப்புகளா தான் இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பக்கத்துல கொடமாண்டப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததா போச்சம்பள்ளி போலீஸுக்கு தகவல் வந்துச்சு. ஸ்பாட்டுக்கு போலீஸ் போன போது அங்க ஒரு ஓடையில கார் இறங்கி நின்னுச்சு. பக்கத்துல இருந்த சின்ன பாலத்தோட சுவர்ல ஒருத்தர் படுத்த நிலையில இறந்து போயிருந்தாரு. பாடியை ரெக்கவர் பண்ண போலீஸ் போஸ்ட்மார்ட்டத்துக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்புனாங்க. போச்சம்பள்ளி போலீஸ் நடத்தின என்கொயரியில இறந்து கிடந்தவர் பேரு விமல்குமார். வடம்பாலப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர். தன்னோட சொந்த கார்ல சிப்காட்ல இருக்கிற கம்பெனிக்கு ஓட்டிட்டு வந்திருக்காரு. இவரோட மனைவி பூர்ணிமா. 15 வயசுல ஒரு மகனும் 13 வயசுல ஒரு மகளும் இருக்காங்க. விமல்குமாரோட குடிப்பழக்கத்தினால குடும்பத்துல அடிக்கடி தகராறு நடந்திருக்கு. இதனால பூர்ணிமா பிள்ளைகள் 2 பேரையும் கூட்டிக்கிட்டு கொடமாண்டப்பட்டியில இருக்கிற தாய் வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த ஊர்லயே குடியிருக்கிற பூர்ணிமா போச்சம்பள்ளியில ஒரு ஷூ கம்பெனிக்கு வேலைக்கு போய் பிள்ளைகளை வளர்த்து வந்திருக்காங்க. இவங்க தாய் வீட்டுக்கு போய் 3 வருஷம் ஆயிடுச்சு. கோவத்துல மனைவியும் பிள்ளைகளும் பிரிஞ்சு போனதால விமல்குமாருக்கு ஏற்கனவே இருந்த மது பழக்கம் இன்னும் அதிகமாயிருக்கு. மது போதைக்கு அடிமையா இருக்காரு. குடிபோதையில மாமியார் வீட்டுக்கு போய் தன்னோட மனைவிய வந்துட சொல்லி கேட்டிருக்காரு. இந்த முயற்சியெல்லாம் ரகளையில தான் முடிஞ்சிருக்கு. இதோட இன்னொரு கட்டமா தன்னோட தாய் மகேஸ்வரியை கூட்டிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு தன்னோட சொந்த கார்ல புறப்பட்டிருக்காரு விமல்குமார். அங்க என்ன நடந்ததுன்னு பூர்ணிமா வீட்டுல போய் விசாரிச்சாங்க போலீஸ். இதுக்கிடையில கிருஷ்ணகிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. அதுல தலையில பலமா அடிபட்டதால தான் விமல்குமாரோட மரணம் நிகழ்ந்ததா டாக்டர்ஸ் குறிப்பிட்டிருந்தாங்க. பூர்ணிமா தரப்புல விசாரிச்ச போது வழக்கம் போல அன்னைக்கும் வாக்குவாதம் ஆனதா சொன்னாங்க. ஆத்திரத்துல மனைவியை தாக்கிட்டாராம். தடுக்க போன மாமியார் அம்சவேணியையும் தாக்குனதா சொல்றாங்க. அவங்கள தாலி சங்கிலியை புடிச்சு இழுத்து அவமதிச்சதாகவும் சொல்றாங்க. ஏற்கனவே கணவர் மேல கடுமையான கோபத்துல இருந்த பூர்ணிமா தன்னோட தாயை அவமதிச்சதால ஆவேசமா இருக்காங்க. மகனோட கிரிக்கெட் பேட்டால கணவரோட பின்மண்டையில அடிச்சுட்டாங்களாம்.
ஷூ கம்பெனிக்கு போயிட்டு அவங்க 2 பசங்களை வச்சு தனியாக வாழ்ந்துட்டு இருக்கான். 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து குடிச்சிட்டு தகராறு பண்ணுவார். அது நாங்கள் ஆள் இல்லாத போது இப்போ 2 நாளைக்கு முன்னே வந்து குடிச்சிட்டு அவங்களும் அவங்க அம்மாவும் ரொம்ப தகராறு பண்ணி எங்கள் அக்காவை ஃபர்ஸ்ட் அடிச்சுட்டு எங்கள் அம்மாவை கீழே தள்ளி ஜாக்கெட்டை கிழிச்சு தாலியெல்லாம் பிச்சுட்டாங்க. அந்த ஆத்திர அவமானத்தில் எங்கள் அக்கா அடிச்சிட்டா. அதில் வந்து நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு கார் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே நார்மல்ன்ற பஸ் ஸ்டாப்பாண்ட ஒரு பள்ளத்தில் காரை இறக்கிட்டாரு. இறக்கிட்டு ஃபோன் போட்டு அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு அங்கே ஒரு கல் மேலே படுத்தாரு. அதுதான் எங்களுக்கு தெரியும்.
பிரச்சனை பெருசாயிட்டே இருந்ததால விமல்குமார அவரோட தாய் மகேஸ்வரி வெளியே கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் அம்மாவை பஸ் ஏத்தி ஊருக்கு அனுப்பின விமல்குமார் சிப்காட்டுக்கு போறதுக்காக கார்ல புறப்பட்டிருக்காரு. கார் ஓடையில இறங்கி இருக்கு. கார்ல இருந்து வெளியே வந்த விமல் பாலத்து சுவர்ல படுத்த நிலையில உயிரிழந்திருக்காரு. விமல்குமார் கொல்லப்பட்ட கேஸ்ல மனைவி பூர்ணிமாவும் மாமியார் அம்சவேணியும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க சேலம் மகளிர் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காங்க. பிரச்சனை.